யூத மத அறிஞராய் இருந்து இஸ்லாத்தை தழுவிய அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் பொய் கூறுகிறீர்கள், கல்லெறி தண்டனை உண்டு என்று தௌராத்தில் கூறப்பட்டுள்ளது என்றார்கள். அப்போது அவர்கள் தௌராத்தை கொண்டு வந்து அதை விரித்தார்கள். அவர்களில் ஒருவர் கல்லெறி தண்டனை பற்றி கூறும் வசனத்தின் மீது தன்னுடைய கையை வைத்து மறைத்து கொண்டு அதற்கு முன்பும் பின்பும் உள்ள வசனத்தை வாசித்தார். அவரிடம் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உன் கையை எடு என்று சொல்ல அவர் தன்னுடைய கையை எடுத்தார். அப்போது அங்கே கல்லெறி தண்டனை குறித்த வசனம் இருந்தது. யூதர்கள், அப்துல்லா இப்னு சலாம் உண்மையே சொன்னார், முகம்மதே, தௌராத்தில் கல்லெறி தண்டனை குறித்த வசனம் இருக்கிறது என்றார்கள். உடனே விபச்சாரம் புரிந்த அவ்விருவருக்கும் கல்லெறி தண்டனை வழங்கிடுமாறு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அவ்வாறே அவ்விருவருக்கும் கல்லெறி தண்டனை வழங்கப்பட்டது. அப்போது அந்த ஆண் அப்பெண்ணை கல்லடியிலிருந்து காப்பதற்காக அவளின் மீது கவிழ்ந்து மறைத்துக் கொள்வதை பார்த்தேன் என்று கூறினார்கள்.